Praise the Lord. எல்லாரும் சந்தோஷமா இருக்கிறீங்களா? கர்த்தர் நமக்கு கொடுத்த இந்த புதிய நாளுக்காக கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த காலை நற்செய்திக்கு உங்களை வரவேற்கிறேன். இந்த நாளுக்குரிய வார்த்தையை நாம் கேட்க போகிறோம். சங்கீத புஸ்தகம் 20வது சங்கீதம் 8வது வசனம். அவர்கள் முறிந்து விழுந்தார்கள், நாங்களோ எழுந்து நிமிர்ந்து நிற்கிறோம். பாருங்கள், வேத வசனம் மிக அழகாய் சொல்லப்பட்டிருக்கிறது. அவர்கள் முறிந்து விழுந்தார்கள். நம்முடைய வாழ்க்கையில எந்தெந்த காரியங்கள் நமக்கு எதிராய் நிற்கிறதோ அவைகள் இந்த நாட்களிலே முறிந்து விழ கர்த்தர் கிருபை தருவார். பாருங்க, அவர்களோ முறிந்து விழுந்தார்கள், நாங்களோ எழுந்து நிமிர்ந்து நிற்கிறோம். இந்த வார்த்தை கேட்கிற அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இன்றைக்கு சத்துரு என்ன நினைக்கிறான் தெரியுமா? தேவ பிள்ளைகள் முறிந்து விழணும், தேவ பிள்ளைகள் தங்களுடைய விசுவாசத்தை விட்டு விலகணும், தேவ பிள்ளைகள் தங்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையை விட்டு அவங்க கீழே விழுந்துடணும்னு சத்துரு எதிராய் எழும்புகிறான். ஆனால் அவரை நம்பி இருக்கிறவர்களுடைய வாழ்வை கர்த்தர் எப்படிப்பட்ட வாழ்வாய் மாற்றுகிறார் தெரியுமா? அவர்கள் சத்துருக்கள் முறிந்து விழ கர்த்தர் செய்கிறார். இதனால் அந்த வார்த்தையை கேட்கிற தேவ பிள்ளைகளே, நீங்க எந்த விஷயத்துல சோர்ந்து போய் இருந்தாலும் கர்த்தரை குறித்து நீங்க மேன்மை பாராட்டும் பொழுது, கர்த்தரை எப்பொழுதும் உறுதியாய் பிடித்து கொண்டிருக்கும் பொழுது, எந்தெந்த இடத்துல சத்துருக்கள் எழும்புகிறார்களோ அவர்கள் முறிந்து விழ கர்த்தர் உதவி செய்வார். இந்த நாள்ல நான் விசுவாசத்தோடு சொல்றேன், உங்களுக்கு எதிராய் சத்துருக்கள் எழும்பி நின்றால் இன்றைக்கு அவர்கள் முறிந்து விழுவார்கள். பாருங்க, வார்த்தை சொல்லுகிறது, அவர்கள் முறிந்து விழுந்தார்கள், நாங்களோ மூன்று காரியம், எழுந்து நிமிர்ந்து நிற்கிறோம். அதனுடைய அர்த்தம் என்ன? நாங்கள் எழுந்து நிற்போம், எங்களை கர்த்தர் எழுப்புவார், அதுக்கப்புறம் எங்களை நிமிர பண்ணுவார், எங்களை நிற்க செய்வார். இன்னைக்கு பாருங்க, என்ன நினைக்கிறாங்க, இவங்கெல்லாம் விழுந்துருவாங்க, இவங்கெல்லாம் எழும்ப முடியாது என்று சொல்லி மற்றவர்கள் நினைக்கலாம், உலகத்தார் நினைக்கலாம், பிசாசு நினைக்கலாம். ஆனால் கர்த்தர் நம்மை எழுந்து நிமிர்ந்து நிற்க செய்வார். எப்படி தெரியுமா? உலகத்தில் இருக்கிற அவனை காட்டிலும் நம்மோடு இருக்கிற இயேசு பெரியவர். அவரை மட்டும் உறுதியாய் பிடித்து கொள்ளுங்கள், உங்களை எழுந்து நிமிர்ந்து நிற்க பண்ணுவார். எந்த இடத்துல நீங்க விழுந்தது போல ஒருவேளை தெரியலாம், ஆனா கர்த்தர் உங்களுக்கு ஆதரவா இருந்து நிமிர்ந்து நிற்க செய்வார். இன்னைக்கு இந்த வார்த்தை கேட்கிற தேவ பிள்ளைகளே, எதை குறித்து சோர்ந்து போக வேண்டாம். சத்துருக்கள் முறிந்து விழுந்தார்கள், உங்களையோ தேவன் எழுந்து நிமிர்ந்து நிற்க செய்து இதே தேசத்துல நீங்க வேலை பார்க்கிற இடத்துல உங்களை எழுந்து நிற்க செய்வார். அந்த நாட்கள் வருகிறது. அவரை மட்டும் உறுதியாய் பிடித்து கொள்ளுங்கள், அவர் உங்களை வாழச் செய்வார். உங்களுக்காய் ஜெபிக்கிற பரிசுத்த பிதாவே, வார்த்தை கேட்ட ஒவ்வொருவரும் நீர் பலப்படுத்தி நீர் நிமிர்ந்து நிற்க செய்யும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you.